Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் பணியாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடவும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நல்ல ஒரு ஈவினிங் டைமில் ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய, சுலபமாக செய்யக்கூடிய அளவுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கரெக்டான அளவு, எந்த அளவில் நான் வந்து மாவு சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் எடுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு 1.25 கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுத்துக்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம். மெஷர்மெண்ட் கப்பால் 1.25 கப்பு கோதுமை மாவு, இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். இதுக்கு அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு. நம்ம வந்து மாவு எடுத்ததுலேருந்து அதிக அளவு இருக்கணும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதை தோல் சீவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நம்ம திருவி தான் சேர்க்க போகிறோம். வேக வச்சும் சேர்க்கலாம், மசிச்சு சேர்க்கலாம். நம்ம திருவிட்டு சேர்க்குறப்ப அது நல்லா வாயில் அந்த அது கொஞ்சம் லைட்டாக கடிபடுறது நல்லாயிருக்கும் நமக்கு. அப்போ தான் அந்த சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு வேகுமோ வேகாதோ அப்படிங்கிற டவுட்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டாம். கண்டிப்பாக வெந்துடும். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சாஃப்டானது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வேகக்கூடிய ஒரு பொருள். அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்லா வெந்துடும். இப்போ நல்லா தோல் சீவிட்டு இந்த அடிப்பகுதி நுனிப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் கருப்பாக இருக்கும். நல்லா தண்ணியில் போட்டு அலசி, நல்லா பிசைஞ்சு அலசி ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது உடனே கருத்துரும், அதனால் தண்ணியிலே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கேரட் திருவுறதால பெரிய பக்கமாக இல்லாமல் நல்லா சின்ன கண் உள்ள பகுதியில் நம்ம திருவிக்குவோம். அப்போ தான் ரொம்ப மெல்லிசாக உழுவும். இல்லைன்னா பெருசு பெருசாக இருந்தால் குழந்தைங்களுக்கு கடிக்கிறது சிரமமாக இருக்கும். திருவி போட்டது தெரியாத அளவுக்கு இருக்கணும். அதனால் நான் வந்து சின்ன கண் பகுதி உள்ள அந்த திருவுற பகுதியில் நான் திருவிக்கிறேன். ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் திருவி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம திருவினோன்னா இந்த மாதிரி இருக்கணும், மெல்லிசாக இருக்கணும், அதாவது சேமியா பதத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த மாவோட கலந்து நம்ம செய்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் திருவிட்டேன் பாருங்கள். இந்த அதை ஒரே சைஸில் தான் நான் திருவிருக்கேன் எல்லாத்தையும். இப்போ இதை மாவில் சேர்த்துக்கலாம், கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் கூட இது செய்வாங்க தனியாக. நான் அதுவும் இன்னொரு டைம் செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு எந்த சோடா உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. அதுக்கும் ஒரு ட்ரிக் நான் செஞ்சுருக்கேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஏலக்காயை நல்லா நுணுக்கிக்கலாம். நுணுக்கி அந்த தோலை எடுத்துடலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றப்ப வந்து வாயில் கடிபட்டுச்சுன்னா துப்பிக்கிட்டே இருக்கும். அந்த விதை பகுதியை மட்டும் நடத்திட்டு சேர்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே சுகரோட பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி செய்கிறப்ப கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். அது இந்த வாசம் போயிடுங்கிறதுனால நான் அப்போக்கப்போ நடத்தி தான் போடுவேன். இப்போ கொஞ்சமாக உப்பு, டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் ரெசிபிக்கெல்லாம் எப்போதுமே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ மெஷர்மெண்ட் கப்பால் நம்ம 1.25 கப்பு மாவு எடுத்தோமா, அதுக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை. இது வந்து நான் இப்போ வந்து 3/4 கப்பு தான் சேர்த்துருக்கேன், 1/4 கப்பு எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு ட்ரிக் சொன்னேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு கரண்டி, அதாவது ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு.
நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவு புளிக்க வச்சது மொதல் நாளோ இல்லை அதுக்கு மொதல் நாளோ உள்ள மாவில் ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கோங்க. சோடாப்பு, எந்த பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காதீங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்குற ஒரு மன திருப்தி இருக்கும். இது ஏன் இந்த பேக்கிங் சோடாலாம் போட்டு நம்ம சோடாப்பு போட்டு செய்கிறது வந்து உப்பெல்லாம் இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்குங்கிறதுக்கு தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த இட்லி மாவில் ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மாவு நல்லா புளிச்சிரும். நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம் இது. அதில் நல்லா அது ஃபெர்மெண்டேஷன் ஆகி நல்லா புளிச்சு நல்லா வந்துடும். அந்தளவுக்கு புளிச்சாலே போதும். இது நீங்கள் வந்து ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா ஒரு 3 மணிக்கே செஞ்சு 2 மணி 3 மணிக்கே கரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா, அந்த மாவு ஊற்றி கலக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் 4 மணி 5 மணிக்கு நீங்கள் இந்த பணியாரம் செய்யும்போது நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த சோடாப்பெல்லாம் சேர்க்குறது. நான் மீதி 1/4 கப்பு வச்சுட்டேன் நாட்டு சர்க்கரையிலேயே. ஏன்னா நான் வாயில் வச்சு பார்த்தேன், நல்லா வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுனால எனக்கு அந்த அளவுக்கு வந்து இனிப்பு தேவைப்படலை. இல்லைன்னா ஒரு கப்பு தான் நான் போட்டிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை கரைச்சிக்கலாம். உப்பு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கோதுமை மாவு, தண்ணி, இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நம்ம அதை பணியாரம் ஊற்றுற அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த நம்ம சக்கரவள்ளி கிழங்கு திருவி போட்டது சேமியா மாதிரி அப்படியே நூல் மாதிரி தொங்கும். அது மாதிரி இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், அதை சுட்டு சாப்பிடும்போது எப்படி இருக்கும், உதிரு உதிராக இருக்கும். வாயில் வச்சு சாப்பிடும்போது அது உங்களுக்கு தெரியும். இப்போ பணியார சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஊறிடுச்சு மாவு, நல்லா புளிக்க வச்சுட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து நெய்யில் தான் செய்ய போகிறோம். நல்லா வாசம் இல்லாத எண்ணெயாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கல்லெண்ணெயில் சேர்ந்தால் அந்த ஒரு வாசம் வரும். நீங்கள் நெய்யில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லது. நெய் ஊற்றிட்டு இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். இந்த பணியாரம் நீங்கள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமை இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபயரை அதிகமாக வச்சிங்கன்னா உள்ளார வேகாது, கருத்து போயிடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பக்கமாக திருப்பி திருப்பி விட்டு ஒவ்வொரு செட்டுக்கும் நீங்கள் வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட்டு எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா கொழகொழப்பு தன்மை இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். இந்த பணியாரத்தை அன்னைக்கு சாப்பிட்றத விட வச்சுருந்து மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுடையிலே சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பணியாரம் ஒன்று ஒன்று நல்லா செவப்பாக செவந்து வந்துடும். இந்த கலர் வந்தாலே போதும். இல்லை உள்ளார நீங்கள் குத்தி வச்சு பார்த்துட்டு உள்ளார மாவாக இருந்தால் நீங்கள் மறு செட்டுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்து எடுக்கலாம். நெய் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டால் போதும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு தான் நெய் அதிகமாக தேவைப்படும். மறு திருப்பி மறு திருப்பி ஊற்றுறப்ப கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றும்போது கொஞ்சம் நம்ம கரெக்டாக ஊற்றணும். அந்த பிசிறு இல்லாமல் ஊற்றுனோம்னா திருப்பி போடும்போது இந்த பாருங்கள், நான் ஊற்றிருக்கிறதுல ஒன்று ஓட்டை தெரியுது. அது மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும் மாவு. நம்ம எந்த பணியார சட்டியில் ஊற்றினாலும் கரெக்டாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம ஊற்றிட்டேன். இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நம்ம எல்லாத்தையுமே பணியாரமாக சுட்டு எடுத்துக்கணும். நல்லா செவந்து வந்துடும். இது வந்து எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் வந்து சாப்பிட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நல்லா இருக்குது இந்த பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்குல செய்கிறது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே பணியார ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இந்த பச்சை பயிறு பணியாரத்துக்கு அப்புறம் இந்த சக்கரவள்ளி கிழங்குல செய்கிற பணியாரம் ரொம்பவே பிடிக்கும். அதை அவிச்சி சீனி வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வந்தோன்னா ஈவினிங் டைமில் எங்கள் ஊர்களில் வண்டிகளில் போட்டு விற்பாங்க. ஒரு மரக்கா நெல் கொடுத்தா நிறைய சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க. அப்போல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க, நெல் கொடுத்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு வாங்குவாங்க. அப்போ அந்த பழக்கம்லாம் உங்கள் ஊர்களில் இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா எல்லா பக்கமும் செவந்து வந்துடுச்சு. செவந்து வந்ததுக்கப்புறம் மறு செட்டும் நான் ஊற்றிட்டேன். கொஞ்சம் பொறுமையாக ஊற்றி எடுத்தோன்னா கருகாமல் எடுக்கலாம், இல்லைன்னா கருகி போயிடும். கொஞ்சம் கருகாமல் எடுத்தோன்னா தான் நம்ம பணியாரம்லாம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இந்த பணியாரம் கருகுனா கூட நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட தின்னுட்டே இருக்கலாம். டயட்டு கேட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தால் நம்ம வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு சாப்பிட்ணும், அவ்வளோதான். பாருங்கள், பின்னாடி ஹோல்ஸ் மாதிரி வந்துருக்கு பாருங்கள். நம்ம இந்த இட்லி மாவு ஊற்றி செஞ்சதுனால பின்னாடி அப்படியே டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் தான் நல்லா புளிச்சு நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ எல்லா பணியாரத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக ஊற்றிருக்கேன்னா நல்லா குழந்தைங்க விரும்பி ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எப்போதுமே ஒரே மாதிரி பணியார ரெசிபியெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். பாராட்டு கிடைக்குதோ இல்லையோ காலி ஆகிடும் உண்மையாக. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் அது. பாருங்கள், அப்படியே உதிருது பாருங்கள் நம்ம போட்ட சக்கரவள்ளி கிழங்கு. இது மென்று சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.